அதிமுக பத்து வருஷத்துல தமிழ் என்ன பண்ணி வச்சிருக்காங்கன்னு ஒரு ரவுண்டு பாப்போமா? பத்து வருஷத்துக்கு முன்ன ஒரு லட்சம் கோடியா இருந்த தமிழ்நாட்டோட கடனை நாலு லட்சத்தி ஐம்பத்தாறாயிரம் கோடியா தூக்கி நிறுத்திருக்காங்க. அதை தாண்டி வந்தா மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனையை கட்டி வச்சிருக்காங்க பாரு. பார்க்க ரெண்டு கண்ணு பத்தாது.
என்ன கதவை திறந்தா ஒரே வெட்ட வழியா இருக்கு.
அத அப்படியே சுத்திக்கிட்டு வந்தா பன்னெண்டு ஸ்மார்ட் சிட்டி, யாரு கண்ணுக்கும் தெரியாம அவ்வளோ ஸ்மார்ட்டா உருவாக்கி வச்சிருக்காங்க.
எதடா சொல்ல வேணாங்கிற?
எதையுமே சொல்லிடாதீங்க, ரகசியமா வச்சுக்கோங்க.
சொன்னா ரகசியமா வைக்க முடியும்.
சொல்லிடாதீங்க, சொல்லிடாதீங்க,
இந்தாடா
அதை அப்படியே பார்த்துக்கிட்டு வந்தா தாமிரபரணி நதி நீர் இணைப்பு திட்டம் பத்து வருஷமா தூங்கின்னு இருக்கு. இவனுங்க திட்டத்தை ஓடுற ஆத்து தண்ணியில தான் எழுதி வைக்கணும்.
எதையுமே சொல்லிடாதீங்க,
டேய் டேய் இதெல்லாம் நீ யாராச்சும் சொல்லிட்டு போடா.
அதையும் சொல்லிடாதீங்க.
அப்படியே எதிர பார்த்தா வரிசையா நிற்குது. என்ன அது? மூடப்பட்ட ஐம்பதாயிரம் இண்டஸ்ட்ரியும் வேலை போன அஞ்சு லட்சம் பேரும்.
தெருவுக்கா போறேன்.
அதுக்குள்ளயா இன்னும் நாள் இருக்கு.
அவங்க சந்தோஷமான மூஞ்சிங்கெல்லாம் பார்த்துக்கிட்டு வந்தா ரெண்டாயிரத்தி ஐநூறு மினி கிளினிக்கு, டாக்டர்களு, நர்ஸு, கம்பவுண்டர்னு யாரையுமே வேலைக்கு எடுக்காம புதுசா ரெண்டாயிரத்தி ஐநூறு கட்டிடம் கூட கட்டாம நாமா நடத்துறாங்க தெரியுமா? மேஜிக் ஷோ மாதிரி இருக்கு.
Welcome to great Kirikalan magic show.
அப்புறம் என்னடா இந்த பக்கம் ஒரே சத்தமா இருக்குன்னு கோர்ட்டு செவுத்துல காது வச்சு கேட்டா அடிமை அதிமுக ஆட்சியில நடந்த ஊழலுக்காக டெண்டர்களை எல்லாம் கோர்ட்டு கேன்சல் பண்ணிட்டு இருக்கு.
Fail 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 fail.
இந்த பக்கம் ஹைகோர்ட்ல பார்த்தா எடப்பாடி பழனிசாமி, ஓபிஎஸ்ல இருந்து அமைச்சர்கள் வர எல்லாரு மேலயும் சிபிஐ விசாரணை போட்டு வச்சிருக்கு.
அப்படியே கேவலம் அந்த பத்து நிமிஷம் எடுத்துட்டாலும் திருடிட்டான் திருடிட்டான் ஊரை கூட்டி பஞ்சாயத்து வச்சு பாட்டு பார்த்தா கழட்டிட்டானுங்க.
அப்படியே ஆப்போசிட்ல திரும்பினா பழைய பேப்பர் கடை. என்னத்தையா கும்பலா குவிச்சு வச்சிருக்காங்க. தொழில் முதலீட்டார் மாநாட்டுல போடப்பட்ட அக்ரிமெண்ட் ரெண்டு லட்சம் கோடிக்கு ஒப்பந்தம் போட்டு பதினெட்டாயிரம் கோடிக்கு தான் தொழில் தொடங்கியிருக்காங்க. மிச்சம் பேரு துண்டா காணோம் துணியா காணோம்னு ஓடி போயிட்டானுங்க.
டேய் டீசெண்டா போ, கத்தாத கத்தாத, அண்ணன் கத்துறா. டேய்
அப்படியே பக்கத்துல உள்ள பேப்பர் கடைக்கு உள்ள பார்த்தா மலா மாதிரி குவிச்சு வச்சிருக்காங்க. என்னது? வெற்றி நடை போடும் தமிழகம். இவனுங்க ஊரெல்லாம் கொடுத்து வரும் சாதனை பேப்பர்கள். வெற்றி நடையாடா இது, வெங்கம் பயலுகளா.
காலை உடிச்சு விட்டாங்களே.
தல, இந்த ட்ரிப் அடி கொஞ்சம் ஓவரா. என்னதெல்லாம் நொன்ற கால்ல போட்டானோ?